ஒரு கிராமத்தில் மிகவும் திறமையான சிற்பி ஒருவர் இருந்தார். அவர் தன்னுடைய வேலையில் மிகுந்த பெருமை கொண்டிருந்தார். ஆனால் அவரிடம் ஆணவம் அதிகம் இருந்தது. தன்னைப் போல வேறு யாரும் சிற்பம் செதுக்க முடியாது என்று அவர் நம்பினார். அந்த கிராமத்திற்கு வெளியே ஒரு ஞானி வசித்து வந்தார். அந்த ஞானிக்கு சிற்பியின் திறமையை விட அவருடைய ஆணவமே கவலையாக இருந்தது. ஒருநாள் சிற்பிக்கு ஒரு பாடம் கற்பிக்க ஞானி முடிவு செய்தார். சிற்பி ஞானியை சந்திக்கச் சென்றபோது ஞானி அவனிடம் ஒரு சவால் விட்டார். நீங்கள் ஒரு மிக அழகான ஆனால் எளிமையான ஒரு சிலையைச் செதுக்க வேண்டும். ஆனால் அதற்கு பிறகு நான் தான் இதைச் செய்தேன் என்று ஒருவரிடம் கூட சொல்லக்கூடாது. உங்கள் வேலையின் புகழோ அல்லது பாராட்டும் உங்களுக்கே வந்து சேர வேண்டும். உங்களால் முடியுமா என்று கேட்டார். சிற்பி ஆணவத்துடன் சிரித்தார். இது என்ன சவால்? நான் சிற்பம் செதுக்கியதும் அதன் அழகுதானே அதைப் பற்றி பேசும். என் பெயர் சொல்லாமல் புகழ் என்னை தேடி வரும் என்று சொல்லி சவாலை ஏற்றுக்கொண்டார். சிற்பி தனது வாழ்விலேயே மிகவும் அழகான ஒரு சிலையைச் செதுக்கினார். அது உண்மையிலேயே தெய்வீகமாக இருந்தது. சிலை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. மக்கள் அதை வந்து பார்த்து அதன் அழகில் மயங்கினர். சிலையை பார்த்தவர்கள், யாரோ ஒரு தெய்வீகமானவர்தான் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்திருக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டனர். சிலர், இது கடவுளின் அருள் பெற்ற ஒருவரால் மட்டுமே செதுக்கப்பட்டிருக்க முடியும் என்றனர். யாரும் அந்த சிற்பியைப் பற்றி பேசவில்லை. சிற்பி கோபமடைந்தார். தான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்தச் சிலையைச் செய்தேன், ஆனால் ஒருவரும் தன்னுடைய பெயரைச் சொல்லவில்லையே என்று வருத்தப்பட்டார். ஒரு வாரம் கழித்தும் நிலைமை மாறவில்லை. சிற்பி ஞானியிடம் ஓடி வந்தார். ஐயா, யாரும் என்னைப் பற்றி பேசவில்லை. என் புகழ் வரவில்லையே. நான் தோற்றுவிட்டேன் என்று வருத்தத்துடன் கூறினார். ஞானி மெதுவாக சிரித்து, மகனே, உன் சிற்பத்தின் அழகு நிஜமானது. ஆனால் அந்த அழகு உன்னுடைய ஆணவத்தின் நிழலில் மறைந்து போனது. நீ நானே செய்தேன் என்று சொல்லத் துடித்தபோது உன் வேலையின் உண்மையான மதிப்பு வெளியே தெரியவில்லை. நீ உன்னுடைய பெருமையைக் கைவிட்டபோது உலகம் அதை பாராட்டத் தொடங்கியது. உண்மையான திறமைக்கு விளம்பரம் தேவையில்லை என்று கூறினார். அந்தச் சிற்பி தன்னுடைய தவறை உணர்ந்து ஆணவத்தைக் கைவிட்டு பணிவுடன் சிற்பங்களை செதுக்கத் தொடங்கினார். அதன்பின் புகழ் அவரை தேடி வந்தது. நீதி. ஆணவம் திறமையின் ஒளியை மறைக்கும்.